மரச்சின் கிழங்கெல்லாம் பிடுங்கிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் கீழே இன்னொரு விலையில வந்து சேம்பு கிழங்கு நிறைய நிற்குதுன்னு அப்பா சொன்னாங்க. சரி அங்கேயும் போய் பார்த்து பிடுங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அன்னைக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால விலையை பார்க்க ஃபுல்லாகவே பசுமையாக இருந்தது. அப்புறம் இலையில எல்லாம் தண்ணி நிறைஞ்சிருந்தது. எப்படியோ ஒரு வழியா எங்கே இறங்கி வந்துட்டோம், பயம் இல்லாமல். சேம்பு கிழங்கெல்லாம் பார்த்தோன்னா நிறைய செடி நின்னுது. அப்போ நான் இன்னைக்கு நிறைய கிழங்கு கிடைக்கும் தாங்க நினச்சிட்டு போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூடுலையும் 2-3 கிழங்கு தாங்க இருந்தது. மூடு மட்டும் பெருசாக வளர்ந்துருக்குது, ஆனால் கிழங்கே இல்லை. அதுவும் வந்து இப்போ மழை ஆனதுனால தண்ணி இறங்கி ஒரு மாதிரி தான் இருந்தது. எங்கள் அப்பா ஃபஸ்ட்டே சொன்னாங்க, சரி அதை இனி விட வேண்டாம் பிடுங்கி எடுத்துரும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு 4-5 மூடை பிடுங்கி இருப்போம். ஆனால் கொஞ்சம் போல கிழங்கு தாங்க எங்களுக்கு கிடைச்சது. கிழங்குல இருக்க வேற பார்த்தீங்கன்னா நிறைய வேற இருந்தது, அப்படியே மாலை மாதிரி இருந்தது. அதை திரும்ப நம்ம ஊனி வச்சாலும் அடுத்த கிழங்கு வரும். ஆனால் நாங்கள் அப்படி வைக்கல, எல்லாமே கொண்டு தான் வந்தோம். பாம்பை கண்டு பயந்து பயந்து தாங்க இந்த விலைக்கு வந்தேன். சின்ன வயசுல நான் பாம்புன்னு பயந்தா இன்னொன்று உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரங்கால் அட்டை தான். அதை பார்த்தாலே பாம்புன்னு பயந்து ஓடுவேன். இப்போ கூட எனக்கு அதை பார்த்து பயமாக தான் இருந்தது. பிடுங்கின எல்லா கிழங்கையும் ஒரு சின்ன ஓடை மாதிரி இருந்துங்க. அது மழை ஆனதுனால நீட்டாக இல்லை, என்னால் ரஃபாக இருக்க எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சு. இவ்வளோ கிழங்கு தாங்க கிடச்சிது. கிழங்கெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கிற நேரத்தில் எங்கள் அப்பா இன்னொரு மூடை பிடுங்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்தது. இதுவும் சாம்பு கிழங்கு தான். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான மாடல்னு சொன்னாங்க. அதோட இலை வாழை இலை மாதிரி இருந்தது. அதையும் கொண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.